யாராவது உங்களை மதிக்காமல் பேசுகிறாங்களா? அவங்க கிட்ட கெஞ்சாதீங்க. இந்த ஏழு விஷயங்களை செஞ்சு பாருங்கள். முதலாவது, உங்கள் ஆற்றலை, எனர்ஜியை திரும்ப எடுத்துக்கோங்க. நம்ம கவனங்கிறதே சக்திங்க. அதை வீணாக போனவங்களுக்காக செலவு பண்ணாதீங்க. ரெண்டு, அமைதியாக இருங்க, எதுவும் சொல்லாதீங்க. சண்டை போடுறதை விட அமைதியாக இருக்கிறது தான் பெரிய சக்தி. நீங்கள் இல்லைங்கிறது அவங்களுக்கு அப்போ தான் புரியும். மூணு, உங்கள் மன அமைதியை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. மற்றவங்கள மற்றவங்களுக்காக டென்ஷனாக இருக்கிறது உங்கள் தலையெழுத்து கிடையாது. உங்கள் மனசை கோட்டை மாதிரி பாதுகாத்துக்கோங்க. நாலு, வெற்றியை நோக்கி அமைதியாக முன்னேறுங்க. வெற்றியே உங்களுடைய சிறந்த பழிவாங்கல். நீங்கள் முன்னேறதை பார்த்து அவங்க வெட்கப்படட்டும். அஞ்சாவது, உங்கள் எல்லைகளை தெளிவாக போடுங்க. ஒரு தடவை உங்கள் எல்லையை தாண்டிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அந்த கோட்டை இன்னும் தெளிவாக போடுங்க. ஆறாவது, உங்களை நீங்களே விளக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. உங்கள் மதிப்பை நிரூபிக்கிறதுக்கு யாருக்கும் கடமைப்பட்டவங்க கிடையாது. ஏழாவது, அமைதியாக அவங்க கிட்ட இருந்து விலகிடுங்க. எதுவுமே பேசாமல் விலகிறது தான் ரொம்ப வலிமையான செயல். ஃபாலோ பண்ணி பாருங்கள்.